ஹாய், வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரு தீவை தான் பார்க்க போகிறோம். அந்த தீவை பார்க்குறதுக்காக வேண்டி, அதாவது தீவுன்னு சொன்னால் கட்டக்காடு கிராமத்துக்கு ஊடாக போய் பார்க்குற இடம் தான் தீவுன்னு சொல்கிறது. அதுக்குள்ளே போனோடனே ஒரு சின்ன தீவு, அனலை தீவுன்னு சொல்லி ஒரு தீவுன்னு இருக்குது.
ஆனைதீவு.
அந்த தீவை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு யாரா யாராவது புதிதாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கவும். மேலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நல்ல நல்ல விஷயமெல்லாம் இருக்குது, அதில் பாருங்கள். நாங்கள் இப்போ போகிற பாதைகளையும் அடுத்தது நாங்கள் எவ்விடத்த இடத்த நிற்கிறோமோ அந்தந்த இடத்துகளையும் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். என்னோட அந்த தீவில் இருக்கிற மக்கள் வந்து கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அந்த அதில் இருக்கிற மக்கள் வந்து குறுகிய தொகையுடைய மக்கள் தான் இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் அந்த குறுகிய தொகைக்குரிய மக்கள் வந்து நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த நல்லபடியாக வாழ்கிற இடத்துல வந்து பாங்க. அந்த அந்த இடத்த பார்க்குறதுக்காக வேண்டி அந்த தீவுண்ட பேரை பாருங்கள், அனலை தீவுன்னு சொல்லி தான் பேர் வச்சிருக்குது.
ஆனைதீவு என.
ஆனால் தீவில் இருக்கிற சனம் வந்து நிம்மதியாக வாழக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு சின்ன ஒரு தீவு தான் அது. ஆனால் கடலால் சூழப்பட்ட இல்லை, விவசாயத்தினால் சூழப்பட்ட, அதாவது வயல்காணிகளால் சூழப்பட்ட ஒரு தீவு நடுவில் தான் இருக்குது. தென்னை மர சோலையோடு அமைந்திருக்குது. அந்த தீவினை பார்க்குறதுக்காக வேண்டி நாங்கள் நிறைய நாட்களில் வந்து அதில் போகிறதுக்காக வேண்டி வழிகிட்டாங்க, போக இல்லை. இப்போ அவங்களாவே அழைப்பல் கொடுத்துருந்தாங்க, தம்பி வந்துட்டு போங்கன்னு சொல்லி. அதனால தான் நாங்கள் வழிகிட்டோம். அந்த தீவை பார்க்குறதுக்காக வேண்டி பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு. அந்த தீவு வந்து ஒரு அழகான இடம்தான். ஒரு கிராமத்தை ஒண்டியே ஒரு கிராமத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது. புதிதாக அமைக்கப்பட்ட ஒரு தீவாக தான் அது கருதப்படுது. அதுக்குள்ளே வந்து கோயில்களும் இருக்குது. அதாவது அவங்க வழிபடுற வழிபடக்கூடிய ஒரு கோயிலும் இருக்குது. அந்த கோவிலும் அந்த கோவில் என்ன கோயில்னு சொன்னால் முனியப்பரோ என்னென்னு சொல்லுவாங்க. அதுக்கு கிடாயெல்லாம் வெட்டி தான் செய்வாங்க. அந்த கோயிலும் இருக்குது. அந்த கோயிலோட சேர்த்து மற்ற அதாவது ஆர்டிஸ்ட் கட்டடங்கள், பொது சின்ன ஒரு வைத்தியசாலை மாதிரி ஒன்று இருக்குது அதில், அது உண்டு. மற்ற இன்னும் இன்னும் நிறைய நிறைய இதழ் இருக்குது. அதில் பா அதிலெல்லாம் பார்க்கலாம். அப்படி வந்து அந்த அவங்களோட அந்த அவங்க கேட்டால் அவங்க திருவிழா டைம் ஒன்று இருக்குது. அந்த திருவிழா டைம் அவங்க கடந்துட்டாங்க. அந்த கடந்ததால் அந்த திருவிழா டைமுக்கு நாம் போயிடலாம் போயிட்டுது. ஏன்னு சொன்னால் திருவிழா டைம் வந்து நிறைய நிறைய விடயங்கள் செய்வாங்க. அந்த திருவிழா டைம் வந்து என்னடா அவருக்கு வந்து வெட்டி, அதாவது அவங்க பூஜை செய்கிறது வந்து கிடாய் வெட்டி தான் பூஜை செய்கிறது. ஆகையினால் திருவிழா டைமுக்கு போகலாத காரணத்தால் இப்போ நாங்கள் போயிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் சில விஷயங்கள் நடந்ததால் நாங்கள் அந்த கோயில்களுக்கு போயிடலாம் போயிட்டுது. அதனால் இப்போ அந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதுக்கு தயாராகுங்க. நன்றி. ஆ.
பிடிச்சிக்கிட்டு வா, விட்டுறாத போனேன். ரோட்டை ஃபுல்லாக பறிச்சு, ரோட்டை ஃபுல்லாக பறிச்சு.
ஏய்.
அது கை விட்டா சரியா?
ஓ, கொஞ்சம் மெதுவா போங்க.
ஆட்டப்படாது.
எத்தனை தடக்கப்பா திரும்பி திரும்பி போவீங்க?
மேலே வச்சு மேலே ஆ கட் பண்ணு.
இது என்ன பக்கத்துல தண்ணியா இருக்கே, இங்கால வயலா இருக்கே.
ஓரளவு பரவாயில்ல.
இது என்ன ஆறா?
ஆ
இந்த தண்ணி எல்லாம் இங்க.
ஆ போகலாம் போகலாம். நாங்கள் இன்றைக்கு அந்த முன்னுக்கு சொன்ன நான் இப்போ என்னடா இந்த ஒரு இடத்தை பார்க்க போகிறோம்னு சொல்லி, அதாவது புதுக்குடியிருப்புக்கு உள்ளால கட்டக்காடு, கட்டக்காட்டுக்குள்ளால புதுக்குடியிருப்புன்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்திலிருந்து அந்த கிராமத்தில் இருந்து நாங்கள் அந்த கிராமத்தில் இருந்து இப்போ நாங்கள் வந்து அதுக்கு பின்னால் ஒரு கிராமம் ஒன்று இருக்குது. அது கிராமம் ஒன்று சொல்லி அது அது தீவுன்னு சொல்லு, அனலை தீவு, அனலை தீவுன்னு சொல்லி பேர் வச்சுருக்காங்க.
ஆனைதீவு.
அந்த தீவுண்ட இடத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். ஒரு சிறிய ஒரு தீவாக தான் இருக்குது. ஒரு விசேஷமாகவும் இருக்குது. சனங்க வந்து கொஞ்சம் குறுகிய இடத்துல இருந்தாலும் சந்தோஷமாகவும் வாழுது, இருப்பிடத்தை ஏற்றும் வாழுது. அடுத்தது நல்ல இயற்கையோடு இணைந்தும் வாழ்கிறாங்க. என்ன சொன்னால் விவசாயி அவ்வளவும் விவசாயியாக்கள். அந்த தீவை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க காணொலியை காணொலியை பார்க்கலாம் அங்கே போய். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது தான் அந்த அனலை தீவுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் உண்மையான தீவுண்ட உருவம். இவ்வளவு தான் அந்த தென்னை மரம் இருக்குது பாருங்கள். தென்னை மரம் இருக்கிற ஏரியா அவ்வளோ தான் சனம் இருக்கிற ஏரியா. அதுவும் இந்த இருக்கிற ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. இந்த கட்டடத்தை சேர்த்து இதுக்குள்ளேயும் ஒரு கோயில் ஒன்று இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த கிராமத்தில் நியாயமான சனம் இருக்குது. இந்த தீவுக்குள்ளே நியாயமான சனம் இருக்குது. அதாவது எப்படி தீவுன்னு சொன்னால், இங்கால விவசாய விவசாயம் செய்கிற இடம், இதுக்கு முன்னுக்கு புதுக்குடியிருப்பு, புதுக்குடியிருப்பு விவசாயம் இந்த பக்கமும் புதுக்குடியிருப்பு இங்கால இந்த பக்கமும் விவசாயம் செய்கிற இடம். இதுதான் அங்கேருந்து மெயினாக வார பாதை. அதுலேருந்து வரைக்குள்ள இப்போ இருக்கிற இடம் தான் நான் காட்ட போகிறது.